ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வீட்டில் நம்ம காலையிலேருந்து நம்ம மதியம் உள்ள என்ன பண்ணுறோம், என்ன சமைக்கிறோம், அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க. நான் பார்த்திங்கன்னா நேற்று வந்து நான் மாவாட்டி வச்சுருந்தேன் நைட்டு. அடுத்த நாள் இன்றைக்கி வந்துட்டு இட்லி ஊற்றுறதுக்காக நான் வந்து எப்பயும் வந்து கம்மியாக தான் நான் வந்துட்டு மாவு அரைச்சிப்பேன். பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் அரிசி, கால் டம்ளர் உளுந்து ஊற வச்சுட்டு அரிசி வந்து ஆட்டிகிட்ருக்கேன் இட்லிக்கு. அரிசி ஆட்டி முடிச்சுட்டு அப்புறம் பாத்திரமும் கழுவிட்டேன். கல்லுப்பு போட்டு மாவு வந்து கரைச்சி வச்சிடலாம். நான் வந்து எப்பயுமே பெரிய பாத்திரத்தில் தாங்க இந்த மாதிரி மாவு கரைச்சி வைப்பேன். இல்லைனா பொங்கி வந்துடும், கீழே வந்துடும். அதனால் நல்லா கரைச்சிட்டு மாவு புளிச்சதுக்கப்புறம் நான் வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுப்பேன். இல்லைனா கீ கீழே பொங்கி வந்துருச்சுன்னா அதை பார்க்கும் போதே நமக்கு அது ஒரு டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் கரைச்சி வைக்கும் போது அதை பெரிய பாத்திரமாக கரைச்சி வச்சிடலாம். எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லுவாங்க, பெரிய பாத்திரத்தில் கரைச்சி வச்சுட்டா நான் நல்லா பொங்கி வந்துடும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது இருக்கட்டும். பாத்திரமும் நல்லா கழுவிட்டு கிச்சனை க்ளீ க்ளீன் பண்ணியாச்சு. இப்படி தாங்க இருக்கும். எனக்கு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஜாமான்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நாங்கள் இப்போ தான் வாடகை வீடு வந்திருக்கோம் புதுசாக. கொஞ்சம் க பாத்திரமெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அன்றைக்கி வந்துட்டு என்னென்னா கீரை தான் செஞ்சுருந்தேன். கீரை இருக்குது, கொஞ்சமாக ரசம் மட்டும் வைக்கணும். பொரியல் இருக்குது, சாதம் இருக்குது, ரசம் மட்டும் வைக்கணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு கீரை வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாளைக்கு கரெக்டாக இருக்கும். வாரத்தில் வந்துட்டு ஒரு டைம் போயிட்டு வந்தாங்கன்னா தாராளமாக இருக்கும். கீரை வந்துட்டு சிறுகீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதுதான் வந்துட்டு நான் க்ளீன் பண்ணிட்டு வச்சிட்டேன்னா எனக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் கரெக்டாக இருக்கும் எனக்கு ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், சொரக்காய், புடலங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து பையிலேருந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கவரில் போட்டு வச்சுப்பேன். அதுதான் நமக்கு வந்துட்டு சமைக்கும் போது எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் ஈரமாக இருந்தது. கொஞ்சம் நல்லா உணர்த்தி வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருந்தேன். கிலோ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எண்பது ரூபான்னு சொன்னாங்க. பெரிய வெங்காயம் அறுபது ரூபான்னு சொன்னாங்க. இப்போ வந்து மழை சீசன்றதுனால வெங்காயம் தக்காளி ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இஞ்சியுமே வந்து நல்லா ஈரமாக நல்லா மண்ணாக இருந்தது. அது வந்து கழுவிட்டு கொஞ்சம் உணர்த்தி தான் எடுத்து வைக்கணும். இல்லைனா மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா பூசா முடிச்ச மாதிரி ஆயிடும் இஞ்சி. ஒரு ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் நல்லா கழுவிட்டு மண் இல்லாமல் உணர்த்திட்டு வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய், பட்டை அவரைக்காய், அப்புறம் இந்த மாதிரி மெலுசாக இருக்கிற அவரைக்காய்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. இதெல்லாம் பொரியலுக்கு வந்து நல்லாயிருக்கும். பட்டை அவரைக்காய் வந்துட்டு சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். பீன்ஸு அப்புறம் வெண்டைக்காய்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதேமாதிரி கேரட்டும் ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு கேரட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் புடலங்காய் வந்துட்டு பொரியல் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி சொரக்காவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கடையெல்லாம் நான் எப்படியும் வாரத்தில் ரெண்டு டைமாவது கடையில் செஞ்சுருவேன். எங்கள் வீட்டில் கடையில் பண்ணேன்னா பாசிப்பருப்பு வறுத்துட்டு கடையில் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு சொரக்காய் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு டைம் செய்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து கீரை, ஏதாவது ஒரு கீரை வாரத்தில் ரெண்டு டைம் செஞ்சுருவேன். பச்சை மிளகாய் பாருங்கள், வாங்கிட்டே வரல, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா இருக்குது. இது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, வாங்கணும் கண்டிப்பாக பச்சை மிளகாய் மறக்காமல். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு காய். இது பத்தலைன்னா நான் பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்கிப்பேன். அன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி மதியத்துக்கு வந்துட்டு சாதம் வந்து கம்மியாக தான் இருந்தது. குழம்பும் பார்த்திங்கன்னா கீரை கொஞ்சம் இருந்தது. அது அது வந்து பத்தாதுன்றதுனால நான் வந்து ரசமும் வைக்கிற மாதிரி இருந்ததுனால ஒரு ஒன் பாட் ரச சாதம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் அரிசி, அதுலேயே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு போட்டுட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து சாதம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுருந்தேன். கண்டிப்பாக ஊறினா தான் வந்து நமக்கு சாதம் நல்லாயிருக்கும். நம்ம குக்கரில் வைக்கும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அரிசி ஊறினதுக்கப்புறம் நான் சாதம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்துட்டு நம்ம இதெல்லாம் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதம் வந்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் வந்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வேண்டான்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், இன்னொன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதோட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதோட ஒரு தக்காளி இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக கலந்து விட்டுட்டு பூண்டு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு நம்ம எப்பவுமே தட்டிட்டு தான் சேர்ப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி தட்டினா போதும். ஒன்று ரெண்டாக தட்டினா போதும். தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சாதம் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஒரு பூண்டு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதோட பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா புளிஞ்சிட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போது இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம அரிசி பருப்பு எடுத்திருந்தோம். ஒரு அஞ்சு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நாலுலேருந்து அஞ்சு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சாதம் வந்து நல்லா குழஞ்சி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக ரசப்பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்ததுனா தான் நமக்கு சாதம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியும் பார்த்திங்கன்னா ரசம் தண்ணியும் நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம அடுப்பை வந்து லைட்டாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு விசில் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் சாதம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். சாதம் வேகட்டும், பார்க்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த ரசத்துக்கு ஏற்கனவே பொரியல் இருக்குங்கிறனால அப்பளம் பொரிச்சிட்டேன். அந்த ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இந்த மாதிரி அப்பளத்தோடு வச்சு ரசம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மழை காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தனியாக தான் ரசம் வச்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சாதம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. விசிலும் வந்துட்டு அடங்கிடுச்சு. சாதம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். நம்ம க வச்சுருந்த தண்ணி வந்து நம்ம கரெக்டாக இருக்குது. நான் வந்து நாலு டம்ளர் தண்ணி வச்சேன். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நல்லா சூப்பராக நல்லா வாசமாக இருந்ததுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டில் போட்டுக்கலாம்.
நல்லா சுட சுட ரச சாதம், நல்லா மொறு மொறுன்னு அப்பளம் இல்லைன்னா வேறு ஏதாவது வத்தல் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ஒன் பாட் ரசம் செஞ்சேன். ரொம்ப நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த ரசாதம் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.